Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா வந்து இனியா நீ வந்து டீ குடின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. பச்சை தண்ணி கூட நான் குடிக்க மாட்டேமா, நீ என்னுடைய அப்பாவை என்ன பண்ணி வச்சிருக்கேன்றது உனக்கு தெரியுதா இல்லையா, எதுக்காகம்மா இப்படியெல்லாம் பண்ணேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே அதுக்கு நம்ம பாக்கியா வந்து உன் அப்பா வந்து பண்ணது அப்ப தப்பு இல்லை நீ சொல்ல வரியா? நான் அப்படியெல்லாம் சொல்ல வரல, வேற எப்படி நீ சொல்ல வர, நீ சொல்ல வர்றதுக்கான அர்த்தம் என்னன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருமா, நான் அப்படி எதுவும் சொல்ல வரல, அப்பா வந்து பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான், நான் அதை இல்லை நல்லா சொல்லவே மாட்டேன். அப்படி இருந்தும் நீ வந்து அவரை வெளியே எடுத்திருக்கலாம், அதுக்காக அவருக்கு அவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு தான் நான் கேட்குறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உன் அப்பா வந்து ஒவ்வொரு முறையும் நான் மன்னிச்சு விட்டுட்டு தான் இருக்கேன், இந்த விஷயம் மட்டும் கிடையாது, பல விஷயம் உன் அப்பா வந்து பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது எல்லாமே நான் வந்து விட்டு கொடுத்து தானே இருந்தேன். நீங்க எல்லாரும் எனக்காக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைச்சா நீங்க எல்லாரும் எனக்காக விட்டுட்டு உன்னுடைய அப்பாவுக்காக சப்போர்ட் பண்றதை நினைக்கும் போது மனசுக்கு ரொம்பவே வேதனையா இருக்கு நல்லா சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே ஈஸ்வரி வந்து என்னுடைய பேரன் பேத்திங்க, நான் என்ன சொல்றேனோ அதை தான் கேட்பாங்க, ஒண்ணு மாதிரி கிடையாது பாக்கியா, பரவாயில்ல இருக்கட்டும், என் பேச்சை கேட்கலன்னா பரவாயில்ல, ஆனா நான் இனி யாருக்காகவும் எதுக்காகவும் என்னுடைய முடிவை மாத்திக்க மாட்டேன், எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் செய்வேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா சொல்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.